கவிஞர் யுவஸ்ரீ அவர்கள் குண்டூர் சுப்பையா பிள்ளை தியாகராய நகர் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு சி பிரிவில் படிக்கின்ற மாணவி. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதி அது தமிழகத்தில் நீண்ட காலமாக மக்களுடைய நெஞ்சங்களில் வீற்றிருக்கின்ற குடிசைதான் ஓர்புறத்தில் என்ற புறநானூற்று தாயினுடைய அந்த பாடல் வரிகளை சிறிது நேரம் கவிஞர் அவர்கள் உங்களிடையே. நம்முடைய கழுது என்ன மயிலை பாலு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தாமதமாக சரி, மன்னிக்கவும்.
அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வாள் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை புதுமையன்று. கிளியும் மெய் சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலை காட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோற்றோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய். ஆண்மகனா நீ தம்பி? மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றான் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனமுடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு. களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா கழறுவாய் என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள். முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், இங்கு குப்புற விழுந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா அடடா மானம் எங்கே? குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்ந்து பட்டான். இமய வரப்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமா நீ? ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன், மகனாய் வளர்த்தேன், தின்று கொழுத்து திமிர் பாய்ந்த தோள்கள் எங்கே? தினவெடுக்கவில்லையா? அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே, என் வீர பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் 80ஐ நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓருச்சு ரத்த வெள்ளம். நன்றி, வணக்கம்.
கவிஞர் யுஎஸ்டி, உங்களுக்கு வாழ்த்துக்களை உள்ள கூடியுள்ள அறிவார்ந்தோர் அவை சார்பில் தெரிவிக்கின்றோம். மேலும் மேலும் பல்வேறு படைப்புகளையும் தாங்கி தமிழ்நாடு முழுவதும் சென்று வெற்றி பெற்று நீங்கள் சென்னையும் பதிக்கும், குறிப்பாக குண்டூர் சுப்பையா பிள்ளை மேல்நிலைப் பள்ளிக்கு சிறப்புகளை செய்யும் என்று வாழ்த்தி, உங்களுடைய அருமை தாயார் போன் பண்ணி கேட்டார்கள். இன்னும் அரை மணி நேரத்தில் அனுப்பிவிடுகிறோம். சாலிகிராமம் வரை செல்ல வேண்டியுள்ளது. ஆகவே உங்கள் தலைமை ஆசிரியருக்கும் உங்கள் தமிழ் ஆசிரியருக்கும் விழுதுகள் நண்பர்கள் கூட்டமைப்பின் சார்பில் நன்றி பெறுகின்றோம். உங்கள் தலைமை ஆசிரியர் நான் கேட்டுக்கொண்டதாக சொல்லுங்கள். நீங்கள் சென்று வருக, வென்று வருக. அடுத்தது என்னுடைய கழுதையை நண்பர்.